எதிரதா காக்கும் அறிவினார்க்கு இல்லை அதிர வருவதோர் நோய் என்கிறார் திருவள்ளுவர். அளவில்லாத செல்போன் பயன்பாடும் கணக்கு வழக்கில்லாத சமூக வலைத்தள ஈடுபாடும் இன்றைக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக உருவெடுத்துள்ளன. நேரம் போவதே தெரியாமல் பொழுதுபோக்கும் குழந்தைகளின் கவனத்தை நேர்மறையாக திசை திருப்பும் வகையில் நம்முடைய பாரம்பரிய பரதநாட்டிய கலை உதவி வருகிறது. பாவம், தாளம், ராகம் என மூன்று வடிவங்களும் இணைந்த பரதக்கலை சப்தம், வர்ணம், பதம், கீர்த்தனம் என பல்வேறு வடிவங்களில் பயிற்றுவிக்கப்படுகிறது. முழுமையாக இந்த கலையை கற்றுத்தேர குறைந்தபட்சம் 8 வருடங்கள் தேவைப்படும் என்பதாலும் நாள் ஒன்றுக்கு 1 மணி நேரம் பயிற்சி மேற்கொள்வதாலும் காலத்தை பயனற்ற வகையில் வீணாக்குவது தவிர்க்கப்படுகிறது. 4 வயது குழந்தை முதல் திருமணம் முடிந்த பெண்கள் வரை ஆர்வமுடன் பரதநாட்டியத்தில் தங்களது நாட்டத்தை செலுத்தி வருகின்றனர். இதன் மூலம் அவர்களின் செல்போன் பயன்பாடு குறைந்து ஆக்கப்பூர்வ செயல்களில் ஈடுபட்டு வருவதாக கூறுகிறார் நாட்டிய ஆசிரியர் திருமதி ரேகா.
இப்போ இருக்கிற பீரியடில் வந்து நிறைய பேர் செல்ஃபோன்லேயே செல்லுக்கே அடிக்ட் ஆன இந்த டைமில் வந்துட்டு நிறைய பேர் இந்த கலையில் இன்ட்ரெஸ்ட் காமிச்சு அதில் நிறைய கற்றுக்கிட்டு நிறைய வந்து ஸ்டேஜ் பர்ஃபார்ம்லாம் பண்ணி அவங்களுடைய டேலண்ட்டை வெளிக்காட்டுறதுக்கு நாங்கள் ஒரு கருவியாக இருக்கிறதுல எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம்.
நாட்டிய கலை பயிற்சியில் தொடர்ந்து ஈடுபடும் போது உடல் வலிமை பெறுவதுடன் எலும்புகளும் வலுப்படுகின்றன. மேலும் அபிநயங்கள் 2 கைகளாலும் மேற்கொள்ளப்படும் போது கவனம் மிகுந்து மூளையின் இரு பக்கமும் ஆக்கப்பூர்வமாக தூண்டப்படுகிறது. இதனால் கவனச்சிதறல் முற்றிலும் தடுக்கப்படுகிறது. உடலுக்கும் உள்ளத்திற்கும் ஒரு சேர வலுவூட்டும் பரதநாட்டிய கலை பதின் பருவத்தினரின் விருப்பத்துக்குரியதாக உள்ளது. மன அழுத்தத்தை குறைத்து மன மகிழ்ச்சியை அதிகப்படுத்துவதால் இளம் வயதினரின் நாட்டத்திற்குரியதாக மாறியுள்ளது நாட்டியக்கலை.
என் பேர் மயூரிகா. நான் நீட் எக்ஸாம் முடிச்சுட்டு டைரெக்டாக டான்ஸ் ஆடுறதுக்கு இங்கே வந்திருக்கேன். எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ஃப்ரீயாக கொஞ்சம் நல்லா என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது.
பிஃபோர் மேரேஜும் சரி, எங்கள் ஃபேமிலிலேருந்து ஃபுல் சப்போர்ட் இருந்தது. ஆஃப்டர் மேரேஜ்லேயும் நாங்கள் ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ் எதுவும் ஃபேஸ் பண்ணல. அதே சப்போர்ட் ரெண்டு ரெண்டு இடத்துலையுமே எங்களுக்கு இருந்தனால நாங்கள் இவ்வளோ தூரம் எங்களால் வர முடிஞ்சது.
பரதநாட்டியம்ன்றது என்னோட பேஷன். இது வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃப். நான் எனக்கானது நான் ஒன்று பண்ணுறேன் அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கும். நம்ம வேறு என்னதான் படித்தாலும் அந்த டான்ஸுன்றது ஒரு ஆர்ட், எனக்குள்ளேருந்து வரத ஒரு இதுவாக இருக்கும். ஸோ அதனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அளவற்ற செல்போன் பயன்பாடு இளம் சிறார் தொடங்கி பதின் பருவத்தினர் வரை மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. இதன் மூலம் கவனக்குறைவும் அதிகமாக ஏற்படுகிறது. ஒரு இடத்தில் கவனத்தை குவிக்கும் வகையில் இந்திய நாட்டியக்கலை பதின் பருவத்தினருக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கிறது. சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான மாணவிகளின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் இந்த நாட்டியக்கலை அமைந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. சேலம் மாவட்டம் அம்மாப்பேட்டையிலிருந்து ஜி. விஜயகுமார்.